حي على الصلاة.
அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா சையதில் முர்சலீன் வஅலா ஆலிஹி வஸ்ஹாபிஹி அஜ்மாயின் அம்மாபாத். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, பெரியோர்களே, அல்லாஹ் ரபுல் ஆலமீன் உலகத்திலே மூன்று விதமான சமுதாயத்தினரை பற்றி குறிப்பிடும் பொழுது அஹ்ல கிதாப் என்று குறிப்பிடுகின்றான். வேதம் கொடுக்கப்பட்டவர்கள். அதில் முதலாவது வேதம் கொடுக்கப்பட்டவர்கள் யூதர்கள், இரண்டாவது வேதம் கொடுக்கப்பட்டவர்கள் கிறிஸ்தவர்கள், மூன்றாவது வேதம் கொடுக்கப்பட்டவர்கள் முஸ்லிம்கள். இந்த மூன்று சமுதாயத்தினருமே அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஒரே பார்வையில் தான் பார்த்தான், ஒரே கண்ணியத்தை கொடுத்தான். மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு யூத மதத்தை உருவாக்கி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நபியாக்கி அவர்களுக்கு தௌராத் என்ற வேதத்தை கொடுத்தான். கிறிஸ்தவ மதத்தை உருவாக்கி ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை அந்த மதத்திலே உருவாக்கி அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அவர்களுக்கு இஞ்சில் என்ற வேதத்தை கொடுத்தான். மூன்றாவது இறுதி தூதராக கண்மணி நாயகம் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு குர்ஆனை வழங்கி அவருடைய உம்மத்தினராக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் முஸ்லீம்களை ஆக்கினார். அருமை சகோதரர்களே, இந்த நிலையிலே கடைசி உம்மத்தான இறுதி உம்மத்தான இந்த இஸ்லாம் சமுதாயத்தை சார்ந்த முஸ்லீம்கள் மட்டும்தான், இஸ்லாத்தை பின்பற்றக்கூடிய முஸ்லீம்கள் மட்டும்தான் உண்மையான வேதக்காரர்கள் என்பதை பல இடங்களில் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நிரூபித்திருக்கின்றான். ஏனென்றால் கிறிஸ்தவ மதமான இஞ்சிலை பின்பற்றக்கூடிய, அதாவது பைபிளை பின்பற்றக்கூடிய கிறிஸ்தவர்களும் சரி, அல்லது தௌராத்தை பின்பற்றக்கூடிய யூதர்களும் சரி, அவர்கள் அல்லாஹ்வுடைய நெறிமுறைக்கு, அல்லாஹ்வுடைய வழிமுறைக்கு, அல்லாஹ்வுடைய வழிகாட்டுதல்களுக்கு மாற்றமாக மீறி நடந்து தங்களுடைய உலக வாழ்க்கைக்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுத்து அல்லாஹ்வையும் அவருடைய வேத நெறியையும் அவர்கள் நிராகரித்ததனால், மறுத்ததனால்தான் இறுதி வேதமாகிய தீனுல் இஸ்லாத்தை, இறுதி மார்க்கமாகிய தீனுல் இஸ்லாத்தை அல்லாஹ் கொடுத்து அவர்களுக்கு இறுதி வேதமாகிய குர்ஆனை கொடுத்தான். ஆனால் அல்ஹம்துலில்லாஹ், இந்த வேதம் கொடுக்கப்பட்ட 1400 வருடங்களாகியும் இன்று வரை அல்லாஹ்வுடைய தீனுல் இஸ்லாத்தின் அடிப்படை பிறழாமல், அல்லாஹ்வுடைய மார்க்கத்தினுடைய முறை மாறாமல் இந்த உம்மத் நிலைத்திருக்கிறது. இனிமேல் இன்ஷா அல்லாஹ் கியாமத்து நாள் வரையில் நிலைத்திருக்கும் என்பது அல்லாஹ்வுடைய வாக்குறுதி. ஆனால் இந்த முதல் இரண்டு வேதக்காரர்களாகிய யூதர்களும் கிறிஸ்தவர்களும் என்னென்ன மாறு செய்தார்கள், என்னென்ன அட்டூழியம் செய்தார்கள், எதனால் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அவர்களை பழித்தான், இழித்தான், அவர்களை சபித்தான் என்பதை பல காலகட்டங்களில் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான். அந்த வரலாறுகளை எடுத்து பார்க்கும் பொழுது ஒரு இடத்துல அல்லாஹ் குறிப்பிடுகின்றான், வலன் தரலா அன்கல் யஹூது வலன் நசாரா ஹத்தா தத்தபியா மில்லத்தஹும். நபியே, யூதர்களும் சரி கிறிஸ்தவர்களும் சரி, அவர்கள் உங்களை ஒருபோதும் உங்களை பொருந்தி கொள்ள மாட்டார்கள், உங்கள் விஷயத்தில் அவங்க சாட்டிஸ்ஃபை ஆக மாட்டாங்க.
ஹத்தா தத்தபி அமில்லத்துக்கும், எப்பொழுது நீங்கள் இஸ்லாம் என்ற மார்க்கத்தை விட்டுவிட்டு அல்லாஹ் உங்களுக்கு வழங்கிய குர்ஆனை தூக்கி எறிந்துவிட்டு, இஸ்லாத்தை தூக்கி எறிந்துவிட்டு அவர்களுடைய கொள்கைக்கு, என்ன கொள்கை? உலகம்தான் சாஸ்வதம், உலகத்தில் நிம்மதியாக வாழணும், அதுக்காண்டி அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை என்ன வேணாலும் காலில் போட்டு மிதிக்கலாம், உலக செல்வம் கிடைக்கும், உலகத்துடைய பதவி கிடைக்கும், உலகத்துடைய வாழ்வு கிடைக்கும், உலகத்தினுடைய வசந்தம் கிடைக்கும் என்றால் அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய ஆகரத்தையும் தூசியாக மதித்து விடலாம் என்பதுதான் அவருடைய கொள்கை. அந்த கொள்கைக்கு நீங்கள் உங்களை மாற்றிக்கொள்ளாத வரை உங்கள் விஷயத்திலே ஒருபோதும் அவர்கள் திருப்தி அடைய மாட்டார்கள் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் கண்மணிக்கா நாயகம் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு திருமறையிலே அல்லாஹ் எச்சரித்தான். ஒலன் தரலா அன்கல் யஹூது வலன் நசாரா ஹத்தா தத்தபியா மில்லத்தஹும். நபியே, இந்த யூதர்களும் சரி கிறிஸ்தவர்களும் சரி அவர்களை போன்று உங்களை மாற்றிக்கொள்ளாதவரை, அவருடைய கொள்கையை நீங்கள் பின்பற்றாதவரை, அவருடைய கொள்கை என்ன? இந்த உலகம் தான் சாஸ்வதம், உலகத்திலே வாழ்வும் வசந்தம் கிடைத்தால் அல்லாஹ்வையும் ஆகிரத்தையும் தூக்கி எறிந்து விடலாம் என்பது அவருடைய கொள்கை. அந்த கொள்கைக்கேற்றவாறு உங்களை மாற்றிக்கொள்ளாதவரை அவர்கள் ஒருபோதும் உங்களுடைய விஷயத்திலே திருப்தி அடைய மாட்டார்கள் என்பது அல்லாஹ்வுடைய எச்சரிக்கை. இந்த ஆயத்து எப்போ இறங்கிச்சு கொஞ்சம் வரலாற்று பின்னணியை பார்த்துட்டு நேற்று நடந்த உலக நடப்படுவதை ஒப்பிட்டு பாருங்க. இந்த ஆயத்தை ஏதோ நேற்று நடந்த விஷயத்துக்கு அல்லாஹ் இறக்குன மாதிரி இருக்கும். நேற்று நடந்த விஷயம் என்ன நடந்துச்சு, அதுக்கு முன்னாடி இந்த ஆயத்து எப்போ இறங்குச்சின்னு பார்ப்போம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு வர்றாங்க. மதீனாவுக்கு வரும் பொழுது அங்கே கிறிஸ்தவர்கள் இருக்க, யூதர்கள் இருக்கிறாங்க. யூதர்கள் மூணு குழுவாக இருக்கிறாங்க. பனு குரைதா, பனு நதீர், பனு கைனுகா என்று சொல்லக்கூடிய மூன்று குரூப்பாக யூதர்கள் இருக்கிறாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை மக்கத்து மதீனத்து ஆதி மக்கள், மதீனாவினுடைய பூர்வ குடிகள், அரபு மக்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரவேற்று இங்கே தங்குங்க, இங்கே இருந்து நீங்கள் தீனுல் இஸ்லாத்தை பிரச்சாரம் பண்ணுங்க, எங்களுக்கு இஸ்லாத்தை சொல்லிக் கொடுங்கன்னு சொல்லி மனப்பூர்வமாக இஸ்லாத்தை ஏற்று பெருமானார் ஸல்லல்லாஹு வரவேற்கிறார்கள் மதீனாவினுடைய பூர்வ குடிகள். மதீனாவிலிருந்த யூதர்கள் வந்தேரிகள், பனு கைனுகா, பனு நதீர், பனு குரைதா என்பவர்கள் வேறு வேறு பகுதியிலிருந்து வந்தேரிகள். மதீனாவினுடைய பூர்வ குடிகளாக இருந்தவர்கள் அரபு மக்கள். அவர்கள் ஹஸ்ரஜ், அவுஸ் என்ற இரண்டு கோத்திரத்தாக இருந்தார்கள். அருமைக்குரியவர்களே, இந்த நிலையில பெருமானார் ஸல்லல்லாஹு வர்றாங்க. ஹஸ்ரஜும் ஹவுஸும் பெருமானார் ஸல்லல்லாஹு வரவேற்கிறாங்க, இஸ்லாத்தை ஏற்றுக்கிறாங்க. ஆனால் இந்த பனு குரைதாவுக்கும் பனு நதீருக்கும் பனு கைனுகாவுக்கும் பெருமானார் ஸல்லல்லாஹு வருகையோ இங்கே வந்ததோ இங்கே மதீனாவை வாழ்விடமாக ஆக்கி கொண்டதோ அவர்களுக்கு பிடிக்கல. அவங்க தங்களுடைய துவேஷத்தை பரப்புவார்கள், துவேஷத்தை நிறைவேற்றுவார்கள் என்பதற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னெச்சரிக்கையாக அவங்கள கூப்பிட்டு முதல்ல ஒரு அக்ரிமெண்ட் போடுறாங்க. இந்த பாருப்பா, நான் அந்த ஊரில் வந்து இருக்கிறேன், நான் இஸ்லாத்தை பரப்ப போகிற அந்த மக்கள், இந்த ஊரினுடைய பூர்வ குடிகள் என்னை ஆதரிக்கிறாங்க, என்னை ஏற்றுக்கிட்டாங்க. உங்களுக்கு நீங்களும் விரும்பினா நீங்களும் இஸ்லாத்தை ஏற்றுக்குங்க, இல்லை நீங்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்க விரும்பலையா உங்களுக்கு எங்களுக்கும் ஒரு ஜென்டில்மேன் அக்ரிமெண்ட் போட்டுக்கலாம், ஒரு முறையான ஒரு முஆஹதா போட்டுக்கலாம்னு சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்ணுறாங்க, அந்த மக்களோட அக்ரிமெண்ட் போடுறாங்க. என்ன அக்ரிமெண்ட்டு? உங்களுக்கும் எங்களுக்கும் இனிமேல் எந்த விதமான போரோ சண்டையோ நடக்கக்கூடாது, நமக்கு மத்தியில் சகோதரத்துவத்தோடு இருக்கணும். உங்களை யாராவது தாக்க வந்தால் அவர்களை நாங்கள் எதிர்ப்போம், எங்களை யாராவது தாக்க வந்தால் அவர்களை நீங்கள் எதிர்க்க வேண்டும். உங்களுக்கு யாரெல்லாம் நண்பர்களோ அவர்களெல்லாம் எங்களுடைய நண்பர்கள், எங்களுடைய யாரோட எதிரிகளோ அவர்களெல்லாம் உங்களுக்கு எதிரிகள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஜென்டில்மேன் அக்ரிமெண்ட் போட்டுக்கிட்டாங்க.
கொஞ்ச நாள் போய்கிட்டு இருந்துச்சு. யூதன் தன்னுடைய புத்தியை காட்ட ஆரம்பிச்சான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய இயல்பை வெளிப்படுத்தினார்கள். எங்க போறோமோ அங்கே சமாதானம் இருக்க வேண்டும், எங்கே இருக்கிறோமோ அங்கே சாந்தி இருக்க வேண்டும், எங்கே இருக்கிறோமோ அந்த மக்களோட சௌஜன்யத்தோடு பழக வேண்டும், அந்த மக்களோட அன்பாக இருக்க வேண்டும் என்பது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலகத்துக்கு கற்றுக் கொடுத்த அருட்கட்டளை. அந்த அருட்கட்டளைக்கேற்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தோன்னு அந்த மக்களோட அக்ரிமெண்ட் போட்டாங்க. ஒரு சௌஜன்ய நிகழணும், சமூக அமைதி நிலவணும், சமூக நீதி நிலவணும் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு வலியுறுத்தினாங்க. ஆனால் யூதர்களுடைய இயல்பான குணம் காட்டி கொடுப்பது, துரோகம் செய்வது, கூட இருந்தே குழி பறிப்பது, நம்பிக்கை துரோகம் செய்வது, நம்ப வைத்து கழுத்தை அறுப்பது, இது அந்த காலத்திலிருந்து நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் காலத்திலிருந்து யூதர்களுடைய கெட்ட குணம். அந்த குணத்தை யூதன் காட்ட ஆரம்பிச்சிட்டான். என்னென்னு ஒரு நாள் பனு குரைதா கூப்பிட்றான், யாரை சொல்லலாம் எங்கள் பகுதிக்கு வாங்க. ஏன்னா மதினா மக்கள் ஹஸ்ரஜ் அவுசலாம் ஒரு பகுதியில் இருக்காங்க, பனு குரைதா இன்னொரு பகுதியில் இருக்கிறாங்க. பனு குரைதாவை சேர்ந்த யூதர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு வர்றாங்க, வந்து யாரை சொல்லலாம் எங்கள் பகுதிக்கு வாங்க, வந்து எங்களுக்கு வந்து கொஞ்சம் உபதேசம் பண்ணுங்க, எங்கள் பகுதி மக்கள் நல்ல உபதேசங்கள் பண்ணுங்க, நேர்வழிப்படுத்துங்க அப்படின்னு சொன்ன உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அழைப்பை ஏற்று பனு குரைதா மொஹல்லாவுக்கு போகிறாங்க, அந்த பகுதிக்கு போகிறாங்க. போய் அங்கே போய் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கும்போது என்ன பண்ணிட்டான், அங்கே வெயில் அடிக்குது, வெயில் அடிச்சுன்னு யாரும் சொல்ல வெயில் இருக்குது, இந்த கட்டட நிழல் பக்கமாக வந்துருங்க, ஒரு உயர்ந்த கட்டடம் இருக்குது, அந்த கட்டடத்துக்கு நிழல் பக்கம் உட்காரணும்னு நிழல் பக்கமாக வந்து ரசூலா வந்து உட்காடுறாங்க. வெயில் ஆரம்பிச்சோடனே நிழல் பக்கமாக உட்காடுறாங்க, வந்து உட்காடுறாங்க, பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவனுக்கு ஏற்கனவே திட்டமிட்டபடி அந்த கட்டடத்துக்கு மேலே இருக்கிற பெரிய பாறாங்கல்லை பெருமானாசன் தலையில தூக்கி போடணும், அதான் எங்களோட பிளானு. அதான் ரசூலா வரவழைச்சாங்க. முதல்ல வெயிலில் உட்கார வச்சாங்க. வெயிலில் வச்சோடனே அந்த நிழல் உட்காருன்னு சொன்னாங்க. நிழலில் உட்காந்தோன்னே பாறாங்கல்ல போடணும்னு முடிவு பண்ணோடனே பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மூலமாக அறிவிச்சார், நபியே அவங்க உங்களுடைய அழைப்பு பணியோ உங்களுடைய அருளுரையோ உங்களுடைய அறிவுரையை கேட்க உங்களை அழைக்கவில்லை, மாறாக உங்களை கொல்ல அழைச்சிருக்காங்கன்னு சொன்ன உடனே பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனே அங்கிருந்து எஸ்கேப் ஆயிடுறாங்க, தப்பிச்சிடுறாங்க. உடனே சொல்றாங்க, இனிமேல் பனு குரைதாவோட எந்த சகவாசம் கிடையாது, பனு குரைதாவோட எந்த அக்ரிமெண்ட் கிடையாது, நாம விரும்பி அவனோட ஒப்பந்தம் செய்து ஒரு ஜென்டில்மேன் அக்ரிமெண்ட் போட்டு ஒரு சமுதாயத்தில் அமைதி நிலவணும், நீதி நிலவணும், மக்கள் சௌஜன்யமாக சந்தோஷமாக வாழணும் அப்படிங்கிறதுக்கு அக்ரிமெண்ட் போட்டால் இவன் ஒரு சமுதாயத்தின் தலைவரையே கொலை செய்து அதன் மூலமாக பிரச்சனையை ஏற்படுத்தி துரோகம் செய்ய நினைச்சதுனால இனிமேல் இந்த துரோகிகளோட எந்த விதமான கூட்டம் கிடையாது, உறவும் கிடையாது என்று பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் டிக்ளேர் பண்ணாங்க. அருமைக்குரியவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அந்த விஷயத்தில் மட்டுமல்ல, பொதுவாக அழகாக ஒரு உபதேசம் கியாமத்து நாள் வரைக்கும் ஒரு பொது விதி சொன்னாங்க. லா யுல்தகுல் முஃமினு மின் ஜுஹரின் வாஹிதின் மர்ரத்தைனி, ஒரு மூமின் ஒரே பொந்திலிருந்து இரண்டு முறை கொட்டப்பட மாட்டான். நீ ஒரு இது எல்லாத்துக்கும் இது பொருந்தும் இந்த விதி. ரசூலுல்லாஹ் சொன்ன இந்த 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 ஹதீஸ் இருக்குது பாருங்க, இந்த அருளுரை, இது ஒரு பொது விதி. ஒரு மனிதன் தனிப்பட்ட மனிதனுக்கும் ஒரு ஆட்சியாளனுக்கும் ஒரு சமுதாயத்திற்கும் எல்லாத்துக்கும் பொருந்தும். என்ன சொன்னாங்க? லா யுல்தகுல் முஃமினு மின் ஜுஹரின் வாஹிதின் மர்ரத்தைனி, ஒரு மூமின் ஒரே பொந்திலிருந்து இரண்டு முறை கொட்டப்பட மாட்டான். ஒரு முறை அடி வாங்கிட்டியா உஷாராயிரணும், ஒரு முறை அடிபட்டுட்டியா உஷாராயிடும், ஒரு முறை ஏமாந்துட்டியா உஷாராயிடணும். திரும்ப திரும்ப ஏமாந்துட்டே இருக்கிறது ஒரு மூமினுக்கு அழகல்ல. அழகா சொல்ல சொன்னாங்க, அல் மூமின் லா யஹ்தா ஒலா யுஹ்தா, ஒரு மூமின் யாரையும் ஏமாற்றவும் மாட்டான், யாரிடத்தில் ஏமாறவும் மாட்டான்.
அப்ப ஏமாற்றுபவன் மட்டும் மூமின் அல்லன்ற சொல்ல ஏமாறுறவனும் மூமின் கிடையாது. ஒரு முறை ஏமாந்தியா உஷாராயிரணும், ஒரு முறை ஏமாந்தியா உஷாராயிரணும். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முறை ஏமாந்தாங்க யூதர்கள்ட்ட. என்ன சொன்னாங்க? நம்பி போனாங்க, அவன் நம்பிக்கை துரோகம் பண்ணான், உடனே உஷாராயிட்டாங்க. இனிமே பனு குரைதாவோட எந்த தொடர்பும் கிடையாது, அவர்களோட நமக்கு இருந்த அக்ரிமெண்ட்லாம் முடிஞ்சு போச்சு. ஆகவே பனு குரைதா இனி நீங்கள் இந்த பகுதியை விட்டு விரடணும், போயிடணும் அப்படின்னு சொல்லி போக சொன்னாங்க. அப்படி அதற்காக நடந்த போர் தான் ஹைபர் யுத்தம். பனு குரைதாவை மதினா விட்டு விரட்டுவதற்காக நடந்த யுத்தம் தான் ஹைபர் யுத்தம். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடித்து விரட்டினாங்க. ஏன் நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டான்? முதல்ல அரவணைச்சாங்க, அன்பை காட்டினாங்க, அறிவுரை சொன்னாங்க, அவங்களோட அக்ரிமெண்ட் போட்டாங்க, அவங்களோட ஒப்பந்தம் பண்ணாங்க, சமூக அமைதி நிலைநாட்டினாங்க, சமூக நீதி நிலைநாட்டினாங்க. அத்தனையும் தவிழ்பொடியாக்கி பாழாக்கி விட்டு எப்பொழுது அவன் நம்பிக்கை துரோகம் செய்ய நினைத்தானோ அப்பொழுது ரசூலுல்லாஹ் முடிவு பண்ணிட்டாங்க, லா யுல்தகுல் முஃமினு மின் ஜுஹரின் வாஹிதின் மர்ரத்தைனி, ஒரு மூமின் ஒரே பொந்திலிருந்து இரண்டு முறை கொட்டப்பட மாட்டான் என்ற விதிக்கேற்ப அவனை ஊரோட துரத்துனாங்க பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதுதான் ஹைபர் யுத்தம் நடந்த வரலாறு. அதுக்கப்புறம் இருக்கிறது யார் இருக்கிறாங்க? பனு கைனுகா, பனு நதீர். பனு குரைதா போயிட்டான். பனு கைனுகா, பனு நதீர் ரெண்டு குரூப் இருக்காங்க, யூத குரூப். இவங்களோட அக்ரிமெண்ட்ல இருக்கிறான். அவன் சொன்னான், யாரை சொல்லலாம், அவனுங்க பண்ண அநியாயத்துக்கு நாங்கள் பொறுப்பாக மாட்டோம், நாங்கள் உங்களோட அக்ரிமெண்ட்டாக இருக்கிறோம் அப்படின்னு இவனும் துரோகம் செய்வதற்கு நேரம் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தான். இவனுக்கு நேரம் வந்துச்சு. எப்போ? ஹிஜ்ரி 6ல, 6 வருஷத்துக்கு அப்புறம். பனு குரைதா 2-3 வருஷத்துலேயே போயிட்டு ஓடி போயிட்டான். அப்புறம் 6 வருஷத்துக்கு அப்புறம் ஒரு போர் நடக்குது. என்ன போர்? அகழ் யுத்தம் நடக்குது, ஹந்தக் யுத்தம். இந்த யுத்தத்தை நடத்தினது யாரு? மக்கத்து குறைஷிகள். மக்கத்து குறைஷிகள் 25,000 பேர் கொண்ட ஒரு பெரும் படையை திரட்டிக்கிட்டு மதினாவை தாக்குவதற்காண்டி வர்றாங்க. பெருமானா ஸல்லல்லாஹு மதினாவை தாக்குவதற்காண்டி வர்றாங்க. அப்போதான் அது நீண்ட வரலாறு. அப்போதான் ரசூல்லா சஹாபா கிட்ட ஆலோசனை பண்ணுறாங்க, இவ்வளோ பெரிய படை வருது, இந்த படை வந்தால் மதினாவே சின்ன பின்னமாயிடும், மதினாவில் குழந்தைகளை கொல்லுவாங்க, பெண்களை கொல்லுவாங்க, வயோதிகர்களை கொல்லுவாங்க, அந்த பாவிங்க இவங்களுக்கு போர் ஒழுக்கங்கிறதெல்லாம் கிடையாது. அப்போ என்ன பண்ணலாங்க போது சல்மான் ஃபார்சி ரலியல்லாஹு தஆலா அழகான அபிப்பிராயம் சொல்கிறாங்க, யாரை சொல்லலாம், மதினாவை சுற்றி ஒரு அகழ் தோண்டி விடலாம், பெரிய அகழ், பெரிய பள்ளம் தோண்டிடலாம், எதிரி உள்ளே வர முடியாத அளவுக்கு அப்படின்னு சொல்லி ரசூல்லா என்ன பண்ண சஹாபாக்களை சேர்ந்து அகழ் தோன்றாங்க. அந்த நேரத்தில் மதினா என்பது பாதுகாக்கப்பட்ட நகரமாயிடுச்சு, ஃபுல்லாக அகழாயிடுச்சு. அகழை தாண்டி என்ன பண்ண முடியல, எதிரிகள் உள்ளே வர முடியல. அவங்க மதினாவுக்கு வெளியிலே முகாமிட்டு தங்கிட்டாங்க. நேரம் பார்த்துட்டு இருக்கிறாங்க, எப்பமா வாய்ப்பு கிடைச்சா உள்ள அட்டாக் பண்ணலாம்னு சொல்லி. உள்ளுக்குள்ளே இருக்கிறவங்க யார் பார்த்தா யூதர்கள், பனு நதீர் இருக்கிறாங்க. பனு நதீர் இருக்கிறாங்க. இப்போ என்ன பண்ண அந்த பனு நதீர் அங்கே தூது அனுப்புகிறான், வெளியே இருக்க எதிரிகளுக்கு தூது அனுப்புகிறான். நீங்கள் எப்போ போற ஆரம்பிக்கிறீங்கன்னு சொல்லுங்க, நாங்களும் சேர்ந்து அடிக்க ஆரம்பிச்சிடறோம், நீங்கள் வெளியே இருந்து அடிங்க, நாங்கள் உள்ளே இருந்து அடிக்கிறோம், முகமது சின்ன பின்னமாக்கிடலாம் அப்படின்னு அக்ரிமெண்ட் போட்டான். அந்த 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 கள்ள தொடர்பு பெருமானார் தெரிய வந்துச்சு. பனு நதீரையும் துரத்தி அடிச்சாங்க. பனு நதீரையும் அடிச்சாங்க. அக்ரிமெண்ட் இருந்துச்சு. ஆனால் அக்ரிமெண்ட்டை மீறி எப்போ எங்களுக்கு துரோகம் செய்ய ஆரம்பிச்சோ இந்த துரோகத்தை நான் ஒருபோதும் ஒத்துக்கொள்ள முடியாதுன்னு சொல்லி அகழி யுத்தம் முடிஞ்ச உடனேயே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க போர் ஆடை களைஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க, போர் ஆடைகளை அவுத்துட்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வர்றாங்க. என்ன நபியே போர் ஆடைகளை அவுத்துட்டீங்க, போரெல்லாம் முடிஞ்சா அப்படிங்கிறாங்க. ஆமாம் முடிஞ்ச, இல்லை இன்னும் முடிய வேண்டியது யூதர் இடத்துல, போரை கண்டினியூ பண்ணுங்க அப்படின்னாங்க. அப்புறம் தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு பண்ணாங்க. அகழி யுத்தம் முடிஞ்ச உடனே யூதர்களை அடித்து துரத்த ஆரம்பிச்சாங்க.
அருமைக்குரியவர்களே, எதற்காக சொல்கிறேன் என்றால், இப்படி பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகான முன்மாதிரி இருக்கின்றது. இந்த உம்மத், இந்த சமுதாயம் என்றைக்கு ஒவ்வொரு விஷயத்திலும் கண்மணி நாயகம் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய முன்மாதிரியை பின்பற்றுமோ அன்றைக்கு வரை இந்த உம்மத் உலகத்திலே உயர்ந்த இடத்திலிருந்து கண்ணியத்திலோடு இருந்தது. என்றைக்கு யூதர்களை போன்று, கிறிஸ்தவர்களை போன்று, நசராணிகளை போன்று அற்பமான உலகம், உலகத்தினுடைய ஆட்சி, உலகத்தினுடைய படோபடாபம், உலகத்தினுடைய உல்லாசம், இதுதான் எங்களுக்கு பெரிது, அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய மார்க்கம் எங்களுக்கு ரெண்டாவது தான் என்று என்னைக்கு இந்த உம்மத்து சமுதாயம் நினைக்க ஆரம்பிச்சதோ அன்றைக்கு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த சமுதாயத்தை இழிவை நோக்கி இழுத்து செல்ல ஆரம்பித்து விட்டான் என்பதை அன்றாட நிகழ்வுகளை பார்க்கின்றோம். இன்னைக்கு பாலஸ்தீன் மேட்டருக்கு வாங்க. முந்தானத்தில் நடந்த சம்பவம் என்ன நடந்துச்சு? கத்தார் மீது அமெரிக்கா இஸ்ரேல் குண்டு போடுறான். கத்தார் மீது இஸ்ரேல் குண்டு போடுறான். அருமைக்குரியவர்களே, இது பெரிய ஒரு நம்பிக்கை துரோகமான பின்னணி. என்ன பின்னணின்னு சொன்னால், கத்தார் என்பது அமெரிக்காவோடு மிக மிக நெருக்கமான ஒரு அரபு நாடு. சவுதி அடிமையை போன்று, துபாய் அடிமையை போன்று கத்தாரும் ஒரு அடிமை, அமெரிக்காவினுடைய அடிமை. ஒரு வகையில் என்னன்னு சொன்னால், சவுதிக்கும் துபாய்க்கும் கத்தாருக்கும் என்ன வித்தியாசம் பார்த்தீங்கன்னா, சவுதி துபாயை விட கத்தாருடைய ஆட்சியாளர் ஒரு நல்ல ஈவு இரக்கம் உள்ளவர், ஒரு நல்ல சமுதாய ஈமானுடைய உறுதி உள்ளவர். மற்ற ஆட்சியாளர்களை விட கொஞ்சம் ஈமான் உள்ளவர். அதை மறுக்க முடியாது யாராலையும். இப்போ கூட சமீபத்தில் கத்தாரில் FIFA world cup நடந்த பொழுது உலகமே வியக்கும் வண்ணம் அந்த வேர்ல்டு கப்பையே ஒரு இஸ்லாமியமயமான வேர்ல்டு கப்பாக நடத்தினார். காரணம் சொன்னால், அவருடைய உஸ்தாத் வந்து கர்தாவி யூசுப் கர்தாவி ரஹமத்துல்லா அலி, ஒரு மிகச்சிறிய ஆலிம். யூசுப் அல் கர்தாவி ரஹமத்துல்லா அலி இப்போ தான் ஒரு 3-4 வருஷம் முன்னாடியே மௌத்தாயிட்டாங்க. ஒரு மிகப்பெரிய ஆலிம். அல்ஹம்துலில்லாஹ் அவங்கள நான் 2-3 முறை சந்திச்சிருக்கிறேன். ஒரு முறை ஹஜ்ஜு முடிச்சுட்டு சவுதியிலேருந்து குவைத்துக்கு வரும்பொழுது அல்ஹம்துலில்லாஹ் அவங்களோட ஃப்ளைட்டில் ஒன்றா பயணித்தேன். ஒரு மிகப்பெரிய ஆலிமே. அவர்களுடைய மாணவர் தான் கத்தாருடைய அமீராக இருக்கிறவர் இன்னைக்கு. அதனால் யூசுப் அல் கர்தாவியுடைய மாணவருங்கிறதுனால ஒரு நல்ல ஈமான் உள்ளவர், நல்ல மார்க்கப்பட்டுள்ளவர், நல்ல மனுஷன். இருந்தாலும் இந்த உலக மோகம் அவரையும் அமெரிக்காவுக்கு அடிமையாக்கி வைத்திருந்தது. அதான் உண்மை. சவுதியை மாதிரி, துபாயை மாதிரி, பஹ்ரைனை மாதிரி, மற்ற மற்ற ஓமனை மாதிரி, குவைத்தை மாதிரி, மற்ற மற்ற அரபு நாடுகள் மாதிரி கேடுகட்ட அடிமையாக இல்லாவிட்டாலும் இவர் ஒரு நார்மல் அடிமை, நல்ல மனுஷன். ஆனால் அடிமை அடிமை தான் இவர் அமெரிக்காவுக்கு. என்ன நடந்துச்சு? பல நேரங்களில் பலஸ்தீனில் பிரச்சனை ஆகும் பொழுது பலஸ்தீனுக்கும் இஸ்ரேலுக்கும் பேச்சுவார்த்தை ஏற்பாடு செய்வது கத்தாரில் தான் நடக்கும். கத்தாரில் தான் பேச்சுவார்த்தை நடக்கும். ஏன்னு சொன்னால் இவர் நியாயமானவர், நேர்மையானவர், கொஞ்சம் அல்லாஹ்க்கு பயந்தவர் அப்படிங்கிறனால ஹமாஸ் முஸ்லீம்களும் ஹமாஸ் முஜாஹிதுகளும் பலஸ்தீன் முஸ்லீம்களும் மற்ற அரபு நாடுகளை நம்புவதை விட கத்தாரை கொஞ்சம் நம்புவாங்க. ஏன்னா இவன் துரோகம் பண்ண மாட்டான், மற்றவன் துரோகம் பண்ணிடுவான். சவுதி துரோகம் பண்ணுவான், நம்பிக்கை துரோகம் பண்ணுவான். சவுதி, துபாய் நம்பிக்கை துரோகம் பண்ணுவான், மற்ற அரபு நாடு நம்பிக்கை துரோகம் பண்ணுவாங்க. கத்தாரை பற்றி நம்பிக்கை துரோகம் பண்ண மாட்டான், கொஞ்சம் ஈமான் உள்ளவன் அப்படிங்கிறனால அந்த பலஸ்தீன் மக்கள் கத்தாரை நம்புவாங்க.
அதனால் அமெரிக்கா என்ன பண்ணா, இப்போ கத்தாரை கூப்பிட்டு இந்த சீஸ்ஃபயருக்காக, அதாவது பலஸ்தீன போரை நிறுத்துவதற்காக நீ கொஞ்சம் ஹமாஸ்டையும் பேசு, அந்த பணைய கைதிலாம் கொஞ்சம் கொடுக்க சொல்லு, கொடுத்தா நானும் இஸ்ரேல்கிட்ட பேசுகிறேன், இஸ்ரேல்கிட்ட பேச கொஞ்சம் இதை போகிற முடிவு கொண்டு வருவோம் அப்படின்னு இந்த ட்ரம்ப்னு ஒரு மென்டல் இருக்கான் கிறுக்கன், இந்த கிறுக்கன் என்ன பண்ணியிருக்கிறான், கத்தார்கிட்ட சொல்லியிருக்கிறான். இந்த கிறுக்கனுடைய பேச்சை கேட்டு இந்த அமெரிக்காவினுடைய அடிமையாக இருக்கக்கூடிய கத்தார் என்ன பண்ணான், இவன் ஹமாஸ் முஸ்லீம்கள் முஜாஹிதில் கூப்பிடுறான். ஹமாஸ் முஜாஹிதில் கூப்பிட்றான். இந்த பாருப்பா அமெரிக்கா வந்து என்ன வந்து பஞ்சாயத்து பேச சொல்லிருக்குது, கொஞ்சமாக நம்ம இஸ்மர் ஆலோசனை பண்ணிக்கலான்னு. ஹமாஸுடைய முஜாஹிதுகள் முக்கிய தலைவர்கள், ஹமாஸுடைய எல்லா அமைப்புகள தலைவர்கள்லாம் ஒரு இடத்துல ஒன்று சேர்றாங்க கத்தாரில். சேர்ந்த உடனே இதை கரெக்டாக வேவு பார்க்குறான் யார்? அமெரிக்கா. அமெரிக்கா வேவு பார்த்து இந்த பாரு இஸ்ரேலை கூட சொல்கிறான், இந்த பாரு நான் தான் சொன்னேன் கத்தார்கிட்ட ஹமாஸ் ஆளுங்களை பூரா கூட சொல்லி, எல்லாம் பெரும் பெரும் தலைகள் முக்கியமான தலை பூரா அந்த சோன் சைடில் கூட போகிறான். அந்த நேரத்தில் நீ குண்டு தூக்கி போட்டனா மொத்த ஹமாஸும் க்ளோஸு, உன் பிரச்சனையை சால்வ் பண்ணிடலாம். அல்லாஹ் அக்பர். எவ்வளோ பெரிய கேடுகட்ட துரோகம், எவ்வளோ பெரிய மானங்கெட்ட துரோகம். இந்த மாதிரி ஒரு துரோகத்தை ஒரு உண்மையான முஸ்லீம் கனவில நினைத்து பார்க்க மாட்டான், கற்பனையில் நினைத்து பார்க்க மாட்டான். ஆனா அதை தான் அல்லாஹ் சொல்றான், வலன் தர்லா அன்கல் யஹூது வலன் நசாரா. உலக முஸ்லீம்களை நன்றா புரிந்து கொள்ளுங்கள், உங்களுடைய விஷயத்திலே நீ என்னதான் அவனோட சால்வா இருந்தாலும், என்னதான் யூத கிறிஸ்தவனோட கை கோத்தாலும், என்னதான் யூத கிறிஸ்தவனோட நீ வந்து யூத நஸ்ரானிகளோடு முஹப்பத்தாக அன்பாக இருந்தாலும், சௌஜன்யமாக இருந்தாலும், பிரியமாக இருந்தாலும், நேசமாக இருந்தாலும், அவனை போன்று உன்னை மாற்றாதவரை அவன் திருப்தி அடைய மாட்டான் என்ற அல்லாஹ்வுடைய வாக்குறுதி எவ்வளவு நிதர்சனமாக யதார்த்தம் உண்மையாக இருந்து பாருங்க. என்ன சொல்லிட்டான், இஸ்ரேலை கூப்பிட்டு இப்போ ஒரு குண்டு தூக்கி போடு, மொத்த தலைவர்களும் யார் ஹமாஸுடைய மொத்த தலைவர்கள் ஒன்று கூட நேரம் கத்தாரில் ஒன்று சொல்கிறாங்க, தோஹாவில் ஒன்று சேர்றாங்க. நான் சொல்லி தான் இந்த நேரத்தில் தோஹாவை அட்டாக் பண்ணி நான் பிரச்சனை சால்வ் பண்ணிடலாம் அப்படின்னு ஒன்று இஸ்ரேல் என்ன பண்ணுறான், தோஹாவில் எல்லாரும் ஒன்று சேரக்கூடிய இடத்துல குண்டு தூக்கி போடுறான். அருமைக்குரியவர்களே, ஒரு உண்மையான முஸ்லீம் லா யுல்துகல் முஸ்லிமின் ஜுஹரின் வாஹிதின் மர்ரத்தைனி அதே ரசூலா சொல்லியிருக்காங்கல்ல, ஒரு மூமின் ஒரே கொந்திலிருந்து இரண்டு முறை கொட்டப்பட மாட்டான். அமெரிக்காவுக்கு அடிமைப்பட்டு கிடக்கக்கூடிய கத்தார் வேண்டுமானால் 1000 முறை கொட்டு விட்டாலும் அவனுக்கு அறிவு வராமல் இருக்கலாம். ஆனால் பலஸ்தீன் முஜாஹிதுகள், உண்மையான இறைவழி போராளிகள், உண்மையான முஜாஹிதீன்கள், உண்மையான ஜிஹாதை உலகத்தில் நடத்தக்கூடிய ஹமாஸ் முஜாஹிதீன்கள், அவங்க உண்மையான முஸ்லீம் இல்லையா? அவங்களுக்கு அல்லாஹ்வோட உதவி கிடைக்குமா இல்லையா? அவங்க சின்ன சின்ன விஷயத்துல அல்லாஹ் ரசூலுடைய வழிமுறையை பின்பற்றாங்களே இல்லையா? அவங்க என்ன பண்ணாங்க, நம்மை ஒருங்கிணைப்பது கத்தாராக இருந்தாலும் யாரோட உத்தரவுக்கேற்ப, யாரோட உத்தரவுக்கேற்ப, அமெரிக்காவோட உத்தரவுக்கேற்பங்கிறதுனால அவங்க கொஞ்சம் யோசிச்சாங்க. கத்தாருடைய மன்னர் அவரே நம்ம கூப்பிட்டாருன்னா நம்ம எல்லாருமே நிற்கலாம். ஆனால் இவர் அமெரிக்கா சொல்லித்தான் கூப்பிடுறாருங்கிறதுனால நம்ம கொஞ்சம் உஷாராக தான் இருக்கணும். அமெரிக்கா விஷயத்தில் மிகப்பெரிய துரோகி யூத நசராணிகள் எப்பேற்பட்ட கேடுகட்ட துரோகம் செய்ய தயங்க மாட்டார்கள் அப்படிங்கிறத ஹமாஸ் முஜாஹிதீன்கள் விளங்கிட்டதுனால அவங்க என்ன பண்ணாங்க, மூத்த தலைவர்கள் முக்கியமான தலைவர்கள்லாம் போகாம முதல்ல ரெண்டாம் கட்ட மூணாம் கட்ட தலைவர்கள் மட்டும் முதல்ல போங்க.
ரெண்டாம் கட்ட மூணாம் கட்ட தலைவர் மட்டும் முதல்ல போங்க, அங்கே என்ன நடக்குதுன்னு பாருங்க, அடுத்த சிட்டிங்கில் வேண்டாம் மூத்த தலைவர்லாம் வரலாம் அப்படின்னு என்ன பண்ணாங்க, ரெண்டாம் கட்ட மூணாம் கட்ட தலைவர்களை அனுப்பி வைத்தார்கள். ஆனால் இவர்கள் என்ன பயந்தார்களோ அதுதான் நடந்தது. ஆனால் அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய உதவி என்ன, இஸ்ரேல் எந்த மூத்த தலைவர்களை முதல் கட்ட தலைவர்களை குறிவைத்தானோ அவர்களெல்லாம் அல்லாஹ்வுடைய உதவியினால் பாதுகாக்கப்பட்டார்கள். முஸ்லிம்களை அறிவார்ந்த கூர்மையான அறிவினால் பாதுகாக்கப்பட்டார்கள். நல்ல மூமின்கள் பெருமானாருடைய ஹதீஸை பின்பற்றியதனால் பாதுகாக்கப்பட்டார்கள். இதுல என்ன கொடுமண்டா, கத்தார் மீது குண்டு தூக்கி போடுறான், ஒரு நாட்டின் மீது இஸ்ரேல் குண்டு போடுறான். அந்த இஸ்ரேலை திருப்பி அடிப்பதற்கு கத்தார் என்ற கோழைக்கு தைரியம் இல்லை. ஏன்னா அடிமைப்பட்டு கிடக்கிறானே. நீ ஈமான்தாரியா இருந்தாலும் தக்கவனா இருந்தாலும், அதாவது கத்தாரை பொறுத்தவரையில் நான் மற்ற அரபு நாடுகளுக்கும் கத்தார் ஆட்சியாளர்களுக்கும் என்ன வித்தியாசம் சொல்லுவேன்னா, சவுதி மன்னனா இருக்கட்டும் அல்லது துபாய் மன்னனா இருக்கட்டும் அல்லது மற்ற மற்ற குவைத்து, பஹ்ரைன், ஓமன் என்ற மத்திய கிழக்கினுடைய மன்னர்களாக இருக்கட்டும், இவர்களெல்லாம் நல்லவர்களும் அல்ல வல்லவர்களும் அல்ல. இவர்களெல்லாம் நல்லவர்களும் அல்ல வல்லவர்களும் அல்ல. ஆனால் கத்தாரை பொறுத்தவரையில் நல்லவன், ஆனால் வல்லவன் அல்ல. இவன் மட்டும் தான் நல்லவன், ஆனால் வல்லவன் இல்லை. அதனால என்ன பண்ணா, தன்னை அடித்த இஸ்ரேலை திருப்பி அடிப்பதற்கு இன்னும் தைரியம் இல்லை. இவன் நல்லவனா இருக்கலாம், தக்குவாதாரியா இருக்கலாம், தஹஜ்ஜுத் தொழலாம், ஆனால் தைரியம் இருக்கணுமே, தைரியம் இருக்கணுமே. அதனால என்ன பண்றான், அமெரிக்கா எடுக்கிறான், என்னங்க உங்களை நம்பி தானே நான் சேர்த்தேன், இந்த பாருங்க கத்தார் அடிச்சு இஸ்ரேல் அடிச்சுட்டாங்க அப்படின்னு அப்படியே கொஞ்சம் பொறுப்பு நான் பேசுறேன், பொறுப்பு பேசுறேன். இந்த அறிவு கூட இல்லை இந்த அரபு நாடுகளுக்கு. அவன் சொல்லிதான் அடிச்சான் இஸ்ரேலு. ஓப்பனா சொல்றான், இஸ்ரேல் பிரதமர் அறிவிக்கிறான், பெஞ்சமின் நெத்தன்யாகு நேற்று பேசுறான், அப்படித்தான் அடிப்பேன் மறுபடியும் அடிப்பேன்றான். இதுல என்ன பெரிய கொடுமைனா, ஈரான் வர்றான், அவனை ஷியா ஷியா நம்ம ஒதுக்குவோம், அந்த ஷியா வர்றான், கத்தாருக்கு வர்றான், ஏம்பா ஒன்னு அடிச்சுட்டானுங்கப்பா, ஒன்னு அடிச்சுட்டானுங்க, நான் சப்போர்ட் பண்றேன், திருப்பி அடி இஸ்ரேலை, நீ அமெரிக்காவுக்கு பயப்படாத, திருப்பி அடி இஸ்ரேல், நான் உனக்கு சப்போர்ட் பண்றேன் அப்படின்னு ஈரான் வர்றான். ஆனால் அவன் பேச்சை கேட்க தயாரா இல்லை. மற்ற அரபு நாடுகள் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம், எங்களோட வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறோம், இதெல்லாம் முறையல்ல, உன் கண்டனத்தை கொண்டு குப்பையில் போடுவோம் கண்டனத்தை. உனக்கு ஆண்மை இருந்தால் தைரியம் இருந்தால் இஸ்ரேல் அடி, இஸ்ரேல் நாள் பாம்பை தூக்கி போடு, குண்டை தூக்கி போடு, அமெரிக்கா அலறடிச்சு ஓடியாரம், உனக்கு கால் எடுத்து விழுவான். அருமைக்குரியவர்களே, அரபு நாடுகளுக்கு இனிமேலும் புத்தி வரவில்லை என்றால், இன்னைக்கு அரபு நாட்டு மீடியாக்கெல்லாம் பேச ஆரம்பிச்சுட்டாங்க. அரபு நாட்டில் மீடியாக்கள் மீடியா வல்லுநர் பேச ஆரம்பிச்சுட்டாங்க, இனிமேலும் அமெரிக்காவை நம்பாதீர்கள் அரபு நாடுகளே, இனிமேலும் அரபு நம்பாதீங்க, அமெரிக்கா நம்பாதீங்க, கவனமா இருங்கன்னு அவர்கள் பேச ஆரம்பிச்சுட்டாங்க. ஆனால் இந்த அரபு நாடுகளுக்கு இதுவும் வேணும், இதுக்கு மேலேயும் வேணும். இன்னும் 4 குண்டு ரியாதுல விழ வேண்டும், இன்னும் 4 குண்டு துபாயில விழ வேண்டும். அப்பொழுதும் இவர்களுக்கு அறிவு வராது. அப்பொழுது அமெரிக்காட்ட போய்க்காங்க, என்ன சாமி இப்படி போட்டு அடிக்கிறான், நீ கேட்க மாட்டியா சாமி அப்படின்னு கெஞ்சுவாங்களே தவிர திருப்பி அடிக்கக்கூடிய தைரியம் இல்லை. காரணம் என்னென்றால், எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களே, யூஷிக்கு நாசு, ஒரு காலம் வரும், அந்த காலத்திலே இது அலைக்கும், ஒவ்வொரு இஸ்லாமிய எதிரியும் விருந்துக்கு அழைப்பதை போன்று உங்களுக்கு எதிராக அழைப்பான். எல்லாத்தையும் ஒன்று சேர்ப்பான், வாங்க எல்லாம் சேர்ந்து முஸ்லீம்களை அடிக்கலாண்டு. சஹாபாக்கள் கிட்ட யார் ரசூலுல்லாஹ் என்ன காரணம், நாங்கள் ரொம்ப அந்த நேரத்தில் அக்கலியத்தா இருப்போமா, நாங்கள் ரொம்ப குறைவாக இருப்போமா? ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இல்லை, நீங்கள் குறைவாக இருக்க மாட்டீங்க. யஹ்ருஜு மின் குலூபி ஆதாயிக்கும், உங்களுடைய எதிரிகளுடைய உள்ளத்திலிருந்து உங்களை பற்றி அச்சம் அகன்றுவிடும்.
யஹ்ருஜு மின் குலூபி அதாயிக்கும் ருஅப், உங்களுடைய எதிரிகள் உள்ளத்திலிருந்து உங்களை பற்றி அச்சம் போய்விடும், உங்களை பற்றி மரியாதை பட இவங்க துலுக்க பசங்க தூக்கி பிடி மிச்சா கேட்க நாதி இல்லை என்ற எண்ணம் ஏற்பட்டுவிடும் எதிரிகளுக்கு. சஹாபாக்களுக்கு என்ன ரசூலா, என்ன காரணம்? அது என்ன காரணம்? ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, என்ன காரணம் தெரியுமா? யதுகுலு ஃபி குலூபிக்கும் வஹன், உங்களுடைய உள்ளங்களிலே வஹன் நுழைந்து விடும், உங்களுடைய உள்ளங்களிலே வஹன் நுழைந்து விடும். சஹாபாக்கள் உமல் வஹன் யார் ரசூலல்லாஹ், வஹன் என்றால் என்ன யார் ரசூலல்லாஹ்? ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஹுப்பு துன்யா வ கராஹத்துல் மௌத், உலகத்தின் மீது வெறி, உலக வெறி, சம்பாத்தியம் சம்பாத்தியம் சம்பாத்தியம், பணம் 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 பணம். இன்னைக்கு 199% முஸ்லிம்கள் இந்த வெறி உள்ளத்தில் புகுந்து விட்டது. பணம், வாழ்க்கை என்றாலே பணம், வாழ்க்கையின் நோக்கமே சம்பாத்தியம், வாழ்க்கையுடைய பெரும்பகுதி சம்பாத்தியம் சம்பாத்தியம் சம்பாத்தியம். என்ன சம்பாதிக்கிறானா இல்லையா அது வேற விஷயம். காலையில் 10 மணிக்கு கடைக்கு போவான், சாயந்தரம் நைட்டு 10 மணிக்கு வருவான், 12 மணி நேரம் வியாபாரத்துக்கு, 12 மணிக்கு வீட்டில் சாப்பிட்டு தூங்குவான், 10 மணிக்கு சாப்பிட்டு தூங்குவான், காலையில் சுபம் தொழுவ மாட்டான், காலையில் எழுந்து பேப்பர் பிடிப்பான், கக்கூஸ் போவான், பாத்ரூம் போவான், குளிப்பான், நாஷ்டா பண்ணுவான், மறுபடியும் வியாபாரத்துக்கு போயிடுவான். தொழ மாட்டான், வணங்க மாட்டான், பள்ளிவாசல் கிடையாது, அல்லாஹ் கிடையாது, ஆகிரத்து கிடையாது, ஒன்றும் கிடையாது. 12 மணி நேரமும் துனியா துனியா துனியா. மீதி 12 மணி நேரம் தூங்குறதுக்கும் சாப்பிட்றதுக்கும் குளிக்கிறதுக்கும் துவைக்கிறதுக்கும். இன்னைக்கு 199% முஸ்லீம் நிலைமை இது. இதுதான் எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹுப்பு துன்யா, உங்களுடைய உள்ளங்களிலே உலகத்தின் மோகம் அதிகரித்து விடும், உலகத்தை பற்றி கவலை அதிகரித்து விடும். சம்பாதிக்கணும் இல்லை என்ன சொல்றீங்க ஹஸ்ரத், நான் போனதான் கடை திறக்க முடியும், நான் போனதான் வியாபாரம் நடக்கும், நான் இல்லாட்டா என் பொண்டாட்டி பிள்ளை யார் காப்பாத்துவா? நீ மௌத்தா போயிட்டா யார் காப்பாத்துவா பொண்டாட்டி பிள்ளைய? போற ஆக்சிடென்ட் மௌத்தா போயிட்ட, கடைக்கு போற இடத்துல உன் பொண்டாட்டி பிள்ளை யார் காப்பாத்துவா? அந்த யக்கீன் இன்னைக்கு முஸ்லீம்கள் கிடையாது, மூமின்கள் கிடையாது. இதைத்தான் எம்பெருமானா ஸல்லல்லாஹு சொன்னாங்க, எதுகுலு ஃபீ குலூபிக்குமுல் வஹன், உங்களுடைய உள்ளங்களிலே வஹன் நுழைந்து விடும், உங்களுடைய உள்ளங்களிலே வஹன் நுழைந்து விடும். வஹன்னா என்ன? ஹுப்பு துன்யா, உலகத்தின் மீது மோகம், மரணத்தின் மீது வெறுப்பு. மரணம் அச்சண்டாலே பயம், மரணம்டாலே பயம். ஐயோ அல்லா மூத்தாயிரக்கூடாது மூத்தாயிரக்கூடாது, எத்தனை லட்சம் வேணாலும் செலவு பண்ணுறேன், எந்த ஹாஸ்பிட்டலில் எப்படியா உயிர் பிழைச்சா போதும். மரணத்தின் மீது வெறுப்பு. இன்னைக்கு அந்த நிலைதான் சாதாரண மக்களை விட அரபு ஆட்சியாளர்களை ஆட்டி படைக்கின்றது. உலகத்தின் மீது மோகமும் மரணத்திற்கொண்ட வெறுப்பும் இன்னைக்கு அமெரிக்காவுக்கு அடிமையாக இருக்கின்றது. அதனால் அந்த அரபுக்கு கத்தாருக்கு போட்ட ஒரு குண்டு போதாது, இது போன்று இன்னும் சவுதி மேலேயும் விழும், துபாய் மேலேயும் விழும், குவைத் மேலேயும் விழும், யார் மீது எந்த குண்டு விழுந்தாலும் அவர்கள் இந்த வகனை விட்டு தொலைக்காத வரை அவர்களுக்கு வெற்றி கிடைக்காது. அருமைக்குரியவர்களே, இந்த நேரத்தில் நாம் செய்ய வேண்டியது என்னவென்றால், நமக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய படிப்பினை, நாம் இந்த உலக மோகத்திலிருந்து வெளியே வர வேண்டும். எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரித்த உலக மோகத்திலிருந்து நாம் வெளியே வர வேண்டும். உலகம் சம்பாதிக்கிற வேணான்னு சொல்ல, அது தேவைக்கு மட்டும். வீட்டில் நாய் வளர்க்கலாமா? 2 வாரத்துக்கு முன்னாடி நாய்கள் ஜாக்கிரதை பயானில் சொன்னேன். நாய் வளர்க்கலாமா? வளர்க்கலாம். எதற்காக? உங்களுடைய வீட்டு பாதுகாப்புக்காக. அதை மடியில் போட்டு கொஞ்சம் கூடாது, பெட்ரூம் வரைக்கும் வைக்கக்கூடாது. நம்முடைய வீட்டு நாயை போன்று தான் இருக்க வேண்டும் நம்முடைய வியாபாரம். நம்முடைய வீட்டு நாயை போன்று தான் இருக்க நம்முடைய வியாபாரம். அதே வாழ்க்கை நோக்கமாக மாறிடக்கூடாது.
நான் வியாபாரம் வளர்க்கணும் செய்யணுமா? செய்யுங்க. வீட்டு நாயை மாதிரி வச்சுங்க அதை, அவ்வளோதான். நம்ம தேவைக்கு மட்டும். ஹவா நப்சு பிடிச்சி இன்னொரு சொத்து வாங்கணும், இன்னும் ரெண்டு சொத்து வாங்கணும், இன்னும் வீடு வாங்கணும், இன்னும் கார் வாங்கணும், இன்னும் பங்களா வாங்கணும், அதை வாங்கணும், இதை வாங்கணும். அல்லாஹ் கொடுத்தா அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் எந்த உழைப்பும் இல்லாமல் அல்லாஹ் உங்களுக்கு கொடுப்பான். நீங்கள் வேணா வேணான்னு உதறுவீங்க, ரப்புல் ஆலமீன் கொடுத்துக்கிட்டே இருப்பான். அது அல்லாஹ்வுடைய கிருபை. நீங்கள் வேண்டும் வேண்டும் என்று அதை நோக்கி ஓடினால் காலம் முழுவதும் ஓடிக்கொண்டே இருக்க வேண்டியதுதான். அது உங்களுக்கு கைவசம் கிடைக்காது. இதுதான் உலகத்தின் நிலைமை. நீங்கள் வேண்டான்னு திரும்பி போங்க, அதுவும் காலில் வந்து விழும் துனியா. எனக்கு தேவையில்லை, இந்த உலகம் தேவையில்லை, எனக்கு இருக்கிற காசு போதும் அல்ஹம்துலில்லாஹ். என் மனைவி மகள் சோறு போட்டனா, கடன் இல்லாத வாழ்க்கை அல்லாஹ் கொடுத்துட்டானா அல்ஹம்துலில்லாஹ் போதும், நான் என் தீனுக்காண்டி ஏதாவது செய்கிறேன் அப்படின்னு முன் வாருங்கள். இந்த உலகம் காலடியிலிருந்து விழும். ஆனால் இந்த உலகத்தினுடைய குணத்தை தெரியாத நாம் உலகம் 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 பின்னாடியே ஓடுறோம். அது காலம் பூரா ஓடிக்கிட்டே இருக்கிறான், ஒரு நாளும் அது கைவசம் கிடைப்பதில்லை. அருமைக்குரியவர்களே, அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நம்ம எல்லோருக்கும் விளங்கக்கூடிய பாக்கிய தருவானாக. இந்த நேரத்திலாவது, இது போன்ற நேரத்திலாவது நாம் அல்லாஹ்வின் பக்கம் திரும்புவோம். நம்முடைய தொழுகையில் கவனம் செலுத்துவோம். 5 வேளை தொழுக ஆரம்பிப்போம். அல்லாட்ட கையேந்துவோம். குறிப்பாக பலஸ்தீன் மக்களுக்காக நம்முடைய முசல்லாவை கண்ணீரால் ஈரமாக்குவோம். அல்லாட்ட அழுது கேட்போம். பலஸ்தீன் மக்களுக்கு அல்லாஹ் உதவி செய்யட்டும். துரோகிகளின் துரோகங்களை விட்டு அல்லாஹ் பாதுகாக்கட்டும். அநியாயக்கார பாவிகளுடைய அநியாயங்களை விட்டு அல்லாஹ் பாதுகாக்கட்டும். கூடிய விரைவில் இன்ஷா அல்லாஹ் இஸ்ரேலுக்கு அழிவு இருக்கிறது, அமெரிக்காவுக்கு அழிவு இருக்கிறது. எதிர்காலம் இஸ்லாத்திற்கே. வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.